நீங்கள் அவ்வளோ பில்டப்லாம் கொடுக்க வேண்டாம் ஆடியன்ஸ்க்கு. வேணும்னா கூப்பிட போகிறாங்க சார், ஒர்க் பண்ண போகிறோம். ஏன்னா நல்ல ஆர்டிஸ்ட் யாராவது கிடைச்சாலும் பெரிய கதைகள் நிறைய இருக்குது, ரெடியாக இருக்கும். கேள்வி வைக்கிறதுக்கு ஏதாவது காசு கொடுக்க போகிறீங்களா? எனக்கு ஒரு 50 ரூபா கொடுத்தா தான் நீங்கள் எனக்கு கேள்வி கேட்கணும்னா கேள்விகள் குறையும். ஒரு 100 ரூபா கொடுத்தா தான் நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எனக்கு கேள்வி கேட்கறத குறைக்க போகிறீங்க. கேள்வி கேட்கறதுக்கு ஏதாவது காசு வாங்குறீங்களா? அச்சு தள்ள வேண்டியதுதான், என்ன வேணால் கேட்க வேண்டியது தான், வாயில் வரதெல்லாம் கேட்க வேண்டியது தான். போயிட்டோம் விளங்காமல் போயிட்டோம்னா பரவாயில்ல, நம்ம நல்லா க்ரோத் இருந்துகிட்டே இருக்குது.
ம்
எனக்கே தெரியுது, என் கூட இருக்கவங்களுக்கு தெரியுது.
ம்.
அவ்வளோதான், நம்ம வளர்ந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அவன் கத்தினே இருக்க வேண்டியது தான் கடைசி வரைக்கும். ஸோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக வச்சுட்டு வந்து படம் பார்த்தீங்கன்னா உங்களை பயங்கரமாக சாட்டிஸ்ஃபை பண்ணும் இந்த படம்.
Popular tamilnews நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் karthiramadueri. ரொம்ப நாளாக எல்லாருக்கும் இருக்கிற ஆதங்கம் எனக்கும் இருக்குது. இந்த பக்கம் RRR வருது, பாகுபலி வருது, இந்த பக்கம் காந்தாரா வருது, KGF வருது. நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் எப்போ வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நம்மள மாதிரி ஆடியன்ஸுக்கு Mohanji and team Draupathi 2 அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான ட்ரெய்லரோட வந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் டீம் கிட்டேயே பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். வணக்கம். அண்ணன் மோகன்ஜி இருக்காரு, பரணி அண்ணன் இருக்காங்க, திரௌபதி தேவி ரட்சனா இருக்காங்க. வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கியா?
வணக்கம்.
ஏன் சொல்லு? வந்தவங்க பூராமே ஒரு சர்ச்சைக்குரிய இயக்குனர் மோகன்ஜி அப்படி இப்படின்னு வந்தோடனே சத்தியமாக கரெக்டாக இண்டஸ்ட்ரியை நல்லா லவ் பண்ணி சினிமாவை, ஆனால் தெலுங்குல இந்த தமிழ் இந்த மாதிரி சரித்திர படம் கன்னடத்தில் வந்துச்சு, மலையாளத்தில் வந்துச்சு, நம்மகிட்ட போக்குறதுக்கு கேள்வி கேட்ட உங்களுடைய அன்பிற்கினிய வரவேற்புக்கு மிக்க நன்றி.
ஆ ஆ ம் ஆஹா, thank you, thank you so much. Draw the மேட்ச்ன்ற மாதிரி ஒரு அன்பு கொடுத்துட்டாங்க. பேன் இந்தியா மோகன்ஜியோட அப்படியே நான் ஆரம்பிக்கிறேன். எனக்கு என்ன, இதுக்கு முன்னாடி வந்து உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் வந்து நிறைய படங்கள் எடுத்துட்டு இருந்தீங்க. திரௌபதி ஃபர்ஸ்ட் பார்ட்டே இருக்கிறப்போ பார்த்தா உங்களோட கம்ஃபர்ட் ஜோன், அதுக்குள்ளே நீங்கள் ஒரு கதை சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க, எடுத்தீங்க. உங்களோட ஃபில்ம் மேக்கிங் ஸ்டைலும் ஒரு லெவலுக்கு நீங்கள் எடுத்து முடிச்சிட்டீங்க. பட் நீங்கள் இன்டர்வியூஸ் நிறைய கான்ட்ரவர்சியாக போக போக ஒரு விஷயத்தை கான்ஸ்டண்ட்டாக சொல்லிட்டே இருந்தீங்க. என்கிட்ட கொடுத்தா நான் என்ன படம் வேணாலும் எடுப்பேன், எவ்வளோ டேலண்டடாக வேணாலும் என்னால் எடுக்க முடியும், அதுக்கான படமும் நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி திரௌபதி 2 ட்ரெய்லர் பார்க்குறப்ப எங்களுக்கு தோணுச்சு, ஆகா மோகன்ஜி சும்மா சொல்கிற ஆள் கிடையாதுடா, எடுத்து காமிப்பாருன்னு சொல்லி. ஸோ இந்த தாட் எப்படி வந்தது? திரௌபதி 2 இந்த ஃப்ரான்ச்சைஸை இப்படி தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் எங்கே வந்துச்சு?
உண்மையை சொல்லணுன்னா நிஜமாகவே நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறப்பவே எனக்கு ஒரு 6வது 7வது படத்துக்குள்ளே ஒரு பீரியட் ஃபிலிம் பண்ணணுன்ற ஆசை இருந்தது. எனக்கு என்ன மாதிரி பண்ணணும்லாம் இல்லை.
ம் ம்
ஏன்னா எனக்கு வந்து இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன், ராஜராஜ சோழன் படம் மேலாம் அதீத காதல், ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
திருவிளையாடலில் வர்ற அந்த நக்கீரன் எபிசோடு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பயங்கரம்.
ம்
அந்த
என்ன ரியாக்ஷன் இது?
இல்லை என்னன்னா அந்த கேரக்டர் நான் தான் அப்படின்னு செக் அடிக்கிறேன்.
ஆ
அந்த தருமியோட சீனு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஆ
அப்போது இப்படி ஒரு படம் பண்ணணுன்ற ஆசை இருந்தது. அதுக்கு வந்து ஒரு பெரிய பட்ஜெட் தேவைப்பட்டது.
ம் ம்
அது ஒரு 5வது படிக்கட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ மொதல் படிக்கட்டு, 2வது படிக்கட்டு, 3வது, இப்போ 5வது படிக்கட்டு வந்துருக்கு.
ம் அப்படியே
அப்போ எனக்கு இன்னும் பெரிய பெரிய ஆசை இருக்குது.
ஓகே,
என்னோடய 10வது படிக்கட்டு போகிறப்ப அது இன்னும் பெருசாக இருக்கும். ஸோ அதில் ஒரு 5வது படிக்கட்டு இப்போ தொடரும்.
சூப்பருங்க.
5வது படம் திரௌபதி 2 ஹிஸ்டாரிக்கல்.
செம செம செம. அந்த முயற்சிக்கு வந்து பெரிய பாராட்டுக்கள். ஏன்னா இப்போ பார்த்தோம் நாங்கள் வந்து ஆக்ஷன் சொல்றப்ப இந்த சிரிச்சிட்டு இருக்காப்ல, இந்த மாதிரி இல்லை அவரு.
இந்த கட்டுக்கு முன்னாடி வந்து வேற ஒரு ரூபத்துல இருந்தாரு.
அது ஸ்பாட்டில் இருக்க மோகன்ஜி.
ஸோ அங்க இங்கேன்னு சொல்லி இங்க இந்த ஷோ ஓடுது அது ஓடுது, போன அப்படி தூக்கி போட்டு பறக்க விட்டுட்டு இருந்தாப்புல. ஸோ அது உங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து காமிக்குது. ஸோ இடையில நீங்க பேசுறப்போ ஒரு ஸ்மைல போட்டாரு அண்ணன். ஸோ அது என்ன கதைன்னு சொல்லுங்க, என்ன கேரக்டர், என்ன ஸ்மைல்
கேளுங்க.
ஒன்றும் இல்லை, அவர் வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்து என்னென்னா, எனக்கு இந்த மாதிரியான படம் பிடிக்கும்னு சொல்லி ஒரு தருமி கேரக்டர் பிடிக்குன்னாரு, திருவிளையாடல்.
அது? ஆ ஆமா. ஆ
அப்போ என்ன ஈஸியாப்பா எனக்கு. அப்போ நம்ம திரும்பி பார்க்கும்போது நமக்கு பிடிச்சது அப்படின்னும் போது அப்போ எனக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு விஷயம் இருக்குது. அப்போ எப்பா புக் my ஷோவில் இப்பயே புக் பண்ணுற மாதிரி எப்பா தருமி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு புக் my ஷோவில் புக் பண்ணுற மாதிரி புக் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ இப்பயே முன்னாடியே புக் பண்ணி ஓகே
இவ்வளோதான் அந்த சிரிப்பு, வேற ஒன்றும் இல்லை.
சீட்டு போட்டு வச்சுக்கிறா போல.
சீட்டு போட்டு வச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
சீட்டு போட்டு வச்சிருக்காரு. ஓகே. ஸோ என்னன்னா பரணி அவர்கள் வந்து நிறைய படங்கள்ல நிறைய ரூபத்துல பார்த்துருக்கோம். பட் இதுல பார்த்தா மாதிரியான ஒரு கெட்டப்ல நாங்க பார்த்ததே கிடையாது. அந்த இமேஜினேஷன் எப்படி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் லுக் டெஸ்ட்லாம் முடிச்சுட்டு into the world of?
இயக்குனர் வந்து நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு கொடுத்ததை காப்பாற்றணுன்றதை செஞ்சுருக்கேன்.
ம் ஓகே.
ஏன்னா ரெகுலரான ஒரு பரணி இதில் பார்க்க முடியாது.
ஆமா.
ஒரு பரிதவிப்பை உருவாக்குற ஒரு பரணியாக இருப்பாப்புல.
ஓகே.
ஒரு நம்ம ஊர் பாஷையில் சொன்னால் ஒரு அப்புராணி பரணி. ஸோ ஒரு கோவிந்தர் அந்த சூழ்நிலையை கையாள முடியாத, அதாவது கையாள தெரியாத ஒரு அப்புராணி.
ம் ஓகே. ம் ம்
ஸோ அவரை வந்து அந்த பரிதவிப்பை கடத்துகிற விதமாக இந்த கேரக்டர் இருக்கும். அது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்.
ஓ
வேறு என்ன செய்ய முடியும், அந்த பரிதவிப்பை கடத்தணும். ஆனாலும் உனக்குள்ளே இருக்கிற உன்னுடைய வீரியம் குறையாமல் இருக்கணும். அதை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்போம். அது எங்கே உனக்கு நேரம் கிடைக்குதோ அங்கே நம்ம திருப்பி அடிப்போம் இல்லையா? அப்படி எனக்கு ஒரு இடத்த வந்து இயக்குனர் எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து கிளைமேக்ஸில் பேச வச்சுருப்பாங்க.
ம்
ரொம்ப சந்தோஷம். இது இந்த கோவிந்தர் ரோல் நிச்சயமாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். கோவிந்தராக இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்க அனைவருக்கும் பிடிக்கும். கோவிந்தர்லேருந்து மாறி இருக்கிற பல அத்தாமார்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும்.
சூப்பருங்க. ஸோ இது வந்து படம் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்னது வந்து ஒரு லேயரா சொல்லியிருக்காரு.
எஸ் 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 ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அழகா சொல்லிட்டீங்க.
ஆமாம், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஆக்சுவலா வந்து அழகா சொல்லி இதுக்கு மேல சொல்ல மாட்டேன்டா அப்படின்றாங்க.
அது அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஸோ அடுத்து வந்து நம்ம திரௌபதி தேவி. ஏன்னா வந்து நம்ம ரிச்சர்ட் அவர்கள் வந்து ஹீரோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நான் ஃபிக்ஸ் பண்ணாலும் இவங்க தான் கதையின் நாயகியா இருப்பாங்கன்னு என்னுடைய கெஸ் அப்படி தோணுது. ஸோ நீங்க சொல்லுங்க, கதையின் நாயகியா இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு இந்த படம் Draupathi 2 into the world of Mohanji?
Into the world of Mohanji புதுசாக தான் இருந்துச்சு ஆக்சுவலி. ஏன்னா ரிச்சர்ட் சாரும் இவங்க காம்போ நிறைய போய்கிட்டு இருந்துச்சு.
ஆமா.
ஆனால் நான் வந்து புதுசாக என்ட்ரி ஆகிற மாதிரி தான் ஃபீல் ஆயிடுச்சு. பட் இல்லை, அவங்க வேர்ல்டு என்னன்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு.
ம்
அது தாண்டி திரௌபதி தேவியாக எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு என்ன காரணம்னு தெரியாது, ஏதோ பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஓப்பனா பேசலாம், அதுக்காக இவ்வளவு ஓப்பனா நீ பேசி முடிக்க நம்ம கேட்போம்.
இல்லை, அதுக்கு காரணம் உங்களுக்கு பின்னாடி ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா
உண்மைதான்.
அது நான் ரொம்ப நேரமா வந்து
இவங்க இல்லை, அது
அதோ இங்கே பாருங்க,
அந்த பக்கம் ஆ
இவங்க இல்லை இல்லை அது அப்போது அந்த உருவத்தை வந்து இவங்களை பார்க்குறப்ப என்னால் இமேஜின் பண்ணிக்க முடிஞ்சுது.
சூப்பர்.
அதை
பார்த்தீங்களா, நான் கூட இமேஜின் பண்ணிக்கல என்ன.
பாருங்க, நீங்க என்னென்னலாம் ரோல் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. பட் ஆனா சார் கண்ணுலேருந்து ஒன்று உங்களுக்கு ஒரு விஷயம் வந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆக்சுவலி இன்னொரு கட் அவுட் வந்து ரூம்ல இருக்கு. நான் ரொம்ப நேரமா ரூம்ல தான் இருந்தேன். அந்த கட் அவுட் பக்கத்துலயே அப்படியே பார்த்துட்டே தான் இருந்தேன்.
அப்படியா?
சரி யாராவது வந்துட போறாங்க, அதுக்குள்ளே திரும்பி வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த ஸ்டில் தான் உள்ள இருக்குங்க.
அப்படி ஒன்றும் நம்ம ஸ்டில் எதுவும் போடலையே.
எனக்கு ஆக்சுவலி இந்த
ஏங்க இதை பார்த்து தாங்க.
நல்லா இருக்கு உண்மையிலே அட்ராக்ஷன்.
ஆ
ஆனா இந்த ஸ்டில் வந்து எனக்கு பிடிக்கல.
ஏன்?
ஏன் நான் சார் கிட்ட ஃபர்ஸ்டே சொன்னேன், இதை விட பெட்டரா இருக்கணுமே, ஏதோ ஒன்று சாட்டிஸ்ஃபை. ஆனால் அவருக்கு வந்து இது கரெக்டாக இருக்குங்க, இது அந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு நார்மல் அந்த ஒரு இமோஷன் இருக்குல்ல அதில், அது நல்லா இருக்குது, சிம்பிளாக இருக்குது, அந்த மாதிரி சொன்னாங்க.
ம் ம் ஓகே. எனக்கு என்னன்னா, நீங்க இப்போ வந்து ஒரு நார்மல் உங்களுடைய ரியல் ஃபேஸ்ல இருக்கீங்க. நீங்க வந்து திரௌபதி தேவியா மாறி ஒரு டைலாக் எங்களுக்காக சொல்லி காட்டுங்க.
ஆமாம்,
Any one dialogue from the film.
டைலாகா அது டக்குன்னு ஏங்க
டக்குன்னு ட்ரெய்லர் பார்க்க, ட்ரெய்லர் இங்க வந்து ட்ரெய்லர் பார்த்தேன், இவங்க தானா அது, நம்ம ஏதாவது நம்ம முன்னாடி பார்த்தது வேற யாராவாதா அப்படின்னு.
அது இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த கேரக்டருக்குள்ள போறது ரொம்ப கஷ்டங்க.
இப்போ நீங்க போறீங்க சந்திரமுகி மாதிரி உள்ள போறீங்க.
சந்திரமுகி மாதிரியெல்லாம் போக முடியாது.
இப்ப இவர் எப்படி
திடீர்னு.
திரௌபதி தேவியா உள்ள போக
திரௌபதி தேவியா உள்ள வருவாங்க. இப்ப இவர் எப்படி அண்ணன் மாறினாரு? இப்ப மோகன் அழகா இந்த கட்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தாப்புல, ஆக்ஷன் சொன்னதுக்கு அப்புறம் சிரிச்ச முகமா இருக்காரு.
எல்லா தேட்டருக்கும் போயிருச்சா, வச்சிருச்சா, மலையாளம் ரெடியா, என்ன பண்றீங்க அப்படின்னாருல.
எல்லாம் வந்துச்சா? ஆமா
அப்போ ரெடி பாப்போம், சொல்லுங்க.
சொல்லுங்க.
அது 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 மாதிரி மாறி வாங்க, உருமாறி வாங்க.
அது நைஸ். ஆமா, இந்த பேபி ஃபேஸ்ல இல்ல அவரு, அதனால
ஆமா, படத்துல பாருங்க,
ஏன் படம் பார்க்க தாங்க போறோம். அதுக்கு 3 மணி நேரம் டைலாக்கா கேட்டேன் நானு.
உடம்பா அவங்க தான் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. சுற்றி சுற்றி
நீங்க இப்ப ரெடியா மனதளவுல ரெடி ஆயிட்டு இருங்க. நாங்க வந்து எகெயின்
டைலாக் சும்மா அப்படியே சொல்றேன், வேணும்னா நடிச்சே சொல்லணுமா?
ஒரு சரி சொல்லுங்க.
அது ஒரு சின்ன
அது திரும்ப கிடைக்காது.
சொல் நெருப்பில் இருந்து பிறந்தது
அதுதான் சொல்ல போறேன்.
என்ன சொல்லிட்டீங்களா? சொல்லி கொடுத்துட்டீங்களா?
சொல்லுவாங்க பாருங்க.
ஆ
அந்த அந்த மெயின் டைலாக் தானே.
டேரக்டர் சொல்லி கொடுத்தாரு.
ம்
நான் சிரிப்பிலே இருக்கிறது, திடீர்னு திரௌபதி தேவி ஆக முடியாதுங்க.
இப்போ நான் அதான் உங்களை டென்ஷன் பண்ணணுமா?
நெருப்பிலிருந்து பிறந்தவள் அந்த திரௌபதி. அந்த தீச்சுடரின் பேரை எனக்கு சூடியதன் காரணத்தை இன்று நான் அறிந்து கொண்டேன்.
இது
நைஸ். திரும்ப பழைய மாதிரி வந்துருங்க கொஞ்சம்.
அதெல்லாம் கவலைப்படாத வந்துடுவாரு.
அந்த அந்த அவ்வளோ அந்த இமோஷன்ல இல்லை.
அதான் இல்ல இல்ல புரியுது புரியுது. பட் ஸ்டில் ஏன்னா ஆன் ஸ்பாட் கேட்டா அங்க இருந்தது வேற இங்க இருந்தது வேற, அதை
கண்டிப்பா
ஸோ செட்டில் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 550 பேர் ஒர்க் பண்ணோம்.
தாண்டி தான் நான் கேட்டேன். ஆ ஆ
அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் சேர்த்து எவ்வளோ பின் ட்ராப் சைலண்ட்டில் இருந்திருக்கும் இந்த மூடு வரத்தை யோசிச்சுக்கோங்க.
ஓகே.
அந்த செட்டு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சுக்கோங்க.
ஆமாங்க. ஸோ அந்த அளவுக்கு அது அந்த எமோஷன் வரதுக்கு.
நைட்டு 2 மணி
ஓகே. ஆ ஆ ஆ
அந்த சீன் சொல்லுவோம்.
அந்த சீன் ஸ்டார்ட் பண்ணுறப்போ
சூப்பருங்க. டைம் முதற்கொண்டு ஞாபகம் வச்சிருக்கீங்க.
அதை எப்படி மறக்க முடியும்?
ஃபுல்லா
அதெல்லாம்
அதெல்லாம் எதுவும் மறக்க மாட்டாப்புல.
ஃபுல்லாக மறக்க மாட்டாப்புல.
31 நாளில் எப்போ எந்த டைமில் என்ன எடுக்கணும்னு ஸ்கெட்சு வச்சிருக்காப்புல.
ஸ்கெட்சு வச்சு.
அதெல்லாம் நீங்கள் ஸ்கெட்சில் வந்து நின்னா போதும் ப்ரோ, அந்த பாயிண்ட் ப்ரோ உங்களுக்கு அப்படின்னு வச்சிருப்பாரு.
ஆ ஓகே. ம்
அதை பின்னாடி நிற்கிறவங்க அவங்க ப்ரோ 2 இன்ச்சு பின்னாடி ப்ரோ, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அந்த மெயின் சப்ஜெக்ட்டுக்கான பாயிண்ட்டோட வந்துருவாப்புல.
ஓகே,
32வது நாள் நான் முடிஞ்சே ப்ரோ, இல்லைங்க அப்படின்னு மறுநாள் நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா மறுநாள் உங்களுக்கு டைமே இருக்காது. காலைல ஃப்ளைட்டு போட்டிருப்பாப்புல, கிளம்ப வேண்டி வரும். பாய் சொல்கிறதுக்கு டைம் இருக்காது, எல்லாம் கிளம்பிட்டே எனக்கு மட்டும் மிட் 2 மணி போயிட்டு எல்லாம் போயிட்டு 6 மணி போயிட்டு.
அவ்வளோ. எனக்கு என்ன அண்ணனை தனியா எடுத்தா உங்களோட சீக்ரெட் எல்லாத்தையும் சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, எனர்ஜியா இல்லையா, எனர்ஜியான மனுஷன் 16 மணி நேரம் வேலை பார்ப்பாரு.
திரௌபதி. ஓகே. ம்.
வேலையை முடிச்சுட்டு அடுத்த செட்டு உடனே இமீடியட்டாக காலி பண்ணிடுவோம்.
அடுத்து ஓகே.
அடுத்து இந்த இப்போ நீ முடிச்சேன்னு இப்போ விட்டேன்னு வச்சுக்க, அடுத்து மலையாளத்தை பேச முடிச்சிட்ட உடனே கன்னடத்துக்கு போயிடுவாப்புல. அடுத்து கன்னடம் ரெடியாக என்ன சொன்னார் உங்ககிட்ட?
அடுத்து கன்னடம். ஆமா, மலையாளம் ரெடியா? அடுத்து கன்னடம். ஆமா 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 ஆமா.
interview 20 நிமிஷத்துல இருக்கு.
ஏன்னா என்னைய போட்டு வெளியில அவ்வளோ ப்ரெஷர் இருக்கு. இந்த படம் ரிலீஸ் வரைக்கும் இது அப்படிதான் கண்டிப்பா.
400 கிலோமீட்டர்ல இருந்து வந்தவனுக்கு ஒரு 40 நிமிஷம் கொடுக்க வேணாம்.
அதான் நம்ம டீம் வந்து தருமபுரியிலேருந்து பயணம் பண்ணி வந்திருக்காங்க அண்ணன் எடுக்கிறதுக்காக. ஸோ நீங்க எனக்கு என்னன்னா ரொம்ப நாள் ஆகுது நாடோடிகள்ல காதுலயே வந்து அடி வாங்குனீங்க. என்னைக்காவது திரும்பி அந்த அடி எதுலையாவது கொடுப்பீங்கன்னு நான் வெயிட் பண்றேன்.
இதுல பாருங்க, இதுல வீரமா வந்து கொடுத்துருக்கேன்.
இதுல அடி இருக்கு, கொடுத்துருக்கீங்க.
ஆமா கொடுத்துருக்கேன்.
அதே ரிவர்ஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமா கொடுத்துருக்கேன்.
சூப்பர். ஸோ நீங்க இப்போ ஒரு ஜாலி கேரக்டர் இப்போ நீங்க ரியலா பேசிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி அந்த கேரக்டருக்குள்ள பாக்குறப்ப போஸ்டர் நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு எமோஷனை வந்து கடத்துது. ஸோ அப்படி இருக்கப்ப அதுக்கு தயாராகிறதுக்கான அந்த ஒரு தருணங்கள்லாம் எப்படி இருந்தது?
அந்த கெட்டப்பு அவர் முடி வளர்க்க சொன்னது, அந்த இது ஒரு ஒரு கோவிந்தரா வந்து ரொம்ப நம்ம வாய்ஸை மாற்றிக்கிறதுக்காக ஒரு வாரம் வந்து சைவம் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம சாதுவாக நம்மளை ஜாலியாக இல்லாமல்
ம் ம்.
போதும் போதும்.
அப்படி மாற்றிக்கிறோம்.
அதான் அதுக்கு மேல வளரிடுவாரு அப்படின்ட்டு நான் அதான் லைட்டா கொஞ்ச நேரம் கேட்டு அமைதியா இருந்தேன்.
சொல்லிடக்கூடாது, நீங்கள் உள்வாங்கிறாதீங்க, படம் பார்த்துருங்க. ஏன்னா அந்த அந்த மீட்டரில் இருக்கணுன்றதுக்காக அதை
ஓகே.
இல்லை ஒன்றும் பெருசாக
மெனக்கட்டோம்.
ஓகே.
புதுசாக அப்படியே ஒன்றும் கிழிச்சி நாற்று நட்டுல.
என்னங்க எப்படி சொல்றீங்க?
ஆமாம், நீங்கள் அவ்வளோ பில்டப்லாம் கொடுக்க வேண்டாம் ஆடியன்ஸ்க்கு.
ஆ.
அவர் ஒரு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும், அதில் ஒரு மாடுலேஷன் இருக்கும்.
ம்
ஸோ அதை தேட்டரில் பார்த்து ரசிக்கவங்க. அதுக்கு முன்னாடி அதோட ட்ரீட்மெண்ட் நான் அதை எடுத்து போட்டிருக்க மாட்டேனா, சீனா ஃபோட்டோஸா
ம் ம்.
அதனால
எதுக்கு?
ஸோ அதனால அது ஒரு சர்ப்ரைஸ்.
ஆமாம், ஒரு பாட்டே ஒழிச்சு வச்சுருக்கோம் வெளியே காட்டாமல்.
ம்.
ஸோ அதெல்லாம் தேட்டரில் பார்க்குறப்ப
போன interview ல சொன்னோம், நீங்களும் பார்த்து பாடாது, நல்லாயிருக்கும்.
ஆ. அதனால ஆ.
நான் வேணா இதாக சொல்லிடுறேன், ஒரு 3 நிமிஷம் தியானம் பண்ணலாம் தேட்டரில். 1.5 நிமிஷம்.
ம்.
ஆமாம், 1.5 நிமிஷம் தியானம் அமைதி இருக்கும்.
ஒன்றும் ஒரு நல்ல பாட்டு அது.
நல்ல பாட்டு,
அது நல்ல பாட்டு, ஒரு 1.5 நிமிஷம் வரும். ஸோ அமைதியாக ரசிக்கலாம், நல்லாயிருக்கும்.
ரசிக்கலாம். ஓகே, ஒரே மீனிங் தானே இது?
ஆமாம்,
ஓகே ஓகே. ஸோ இது மாதிரி நிறைய தமிழ் சினிமா காம்போஸ் நிறையா பார்த்துருக்கு. இப்போ கே.எஸ். ரவிக்குமார் சார், ரஜினி சாராக இருக்கட்டும், கமல் சார் அண்ட் கிரேசி மோகன் காம்போவாக இருக்கட்டும், விஜய் சார் அட்லி, சிறுத்தை சிவா ஏகேன்ற மாதிரி மோகன்ஜி ரிச்சர்ட் வந்து அது எப்படி இணைஞ்சு பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அது நல்ல நட்பு இருக்குது, நல்ல மரியாதை இருக்குது, ரெண்டு பேருக்கும் புரிதல் இருக்குது, எதிர்பார்ப்பு ரொம்ப கம்மி.
ம்
அவர் என் விஷயத்தை தலையிட மாட்டார், நான் அவங்க விஷயத்தை தலையிட மாட்டேன்.
ம்
அதை தாண்டி ரெண்டு பேருக்கும் ஒர்க் பண்ணணுன்ற வெறி இருக்குது, ஜெயிக்கணும், ஏதாவது புதுசாக பண்ணணும், அது போதும்.
ம் ம் ம்.
இன்னும் 5 படம் பண்ணலாம். இப்போ மூணு நாங்கள் மூணாவது முடிச்சுட்டு நாலாவது பண்ணுறோம்.
ஓகே
பழைய வண்ணாரப்பேட்டை, ருத்ரதாண்டவம், திரௌபதி 3 பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் draupathi2 4, இன்னும் 5 6 படம் பண்ணலாம் ஜாலியாக.
ஓகே, ஜாலியாக அது வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த புரிதல் கரெக்டாக இருக்குது. ஓகே, ஸோ இன்னொரு ஸ்பெஷலாக நான் என்ன பார்க்குறேன்னா, ரிச்சர்ட் அண்ட் ஏகே அவர்கள் வந்து பயங்கர க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ். பார்க்குறப்ப ரெண்டு படமும் ஒரே டைமில் மங்காத்தா ஒரு பக்கம் ரீ ரிலீஸ் ஆகுது, draupathi 2 பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த ஒரு அமைப்பு எப்படி அமைஞ்சிச்சு?
திரௌபதி இயக்குனராக அந்த படம் கூட வர்றது கொஞ்சம் கவலை தான்.
தலை ஃபேனா தலை ஃபேனா அந்த படத்து கூட திரௌபதி வர்றது மிகப்பெரிய சந்தோஷம்.
அஜித் சார் ஃபேனா சந்தோஷம் தான்.
சந்தோஷம் தான். ஓகே
ஆமாங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த ஓப்பனிங்கே வேறு, நம்ம அதில் பக்கத்தில் கூட நிற்க முடியாது.
ஓகே. பட் ஒரு பக்கம் ஏகே ஃபேனாகவும் இன்னொரு பக்கம் இயக்குனராகவும் ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க.
பெரிய போராட்டம்
ஓகே. பட் எனக்கு வந்து நம்மளோட முன்னாடி interview ல வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஏகே அவரை வச்சு வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் பண்ணணும்னு சொல்லி விருப்பப்பட்டதா. ஸோ இந்த படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ப்ரூஃப் ஆயிடுச்சு உங்களோட மேக்கிங் ஸ்கில்ஸ்க்கு.
அது. நான் சொன்னது வந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் முன்னாடி. அதை தாண்டி இப்போ நிறைய கதை மனசுள்ள இருக்குது.
ம் ம் வந்துருச்சு.
அது அப்போ இப்போ அந்த கதை சின்னதாயிடுச்சு எனக்கு.
ஓ, அது சரி. ஓகே. ஆ
அதுக்கப்புறம் பெரிய பெரிய கதைலாம் ஒர்க் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே.
ஏகே சாருன்னு இல்லை, நல்ல ஆர்டிஸ்ட்டு, பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவங்க யார் வந்தாலும்
ம் ம்.
ஏப்பா ஏகே என்ன சொல்ல பாத்தியா, ஏகே சார் இல்லை அப்படின்னு ஏன் இல்லை, ஏன் இல்லை ஏகே
அவர் எல்லாத்துக்கும் துண்டு போடுறாரு.
ஏன் நான் என்னமோ ஒரு டேட்டு கொடுத்து நான்
சார்
ஆ
பண்ண முடியாது
இல்லப்பா, எனக்கு என்ன ஏகே சார் இல்லைனாலும் ஏன் இல்லை, ஏன் இல்லை,
ஏன் இல்லை? ஆ அதான்.
சார். அவங்க
இல்லை அவரே அந்த மாதிரியான ஆள் தான்.
ஓகே,
வேணும்னா கூப்பிட போகிறாங்க சார், ஒர்க் பண்ண போகிறோம். ஏன்னா நல்ல ஆர்டிஸ்ட் யாராவது கிடைச்சாலும் பெரிய கதைகள் நிறைய இருக்குது, ரெடியாக இருக்குது ஒர்க் பண்ண.
சூப்பர். ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்களே, லைக் அந்த படத்தோட வர்றது வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு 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 பக்கம் ஒரு நிழலாக இருக்குன்ற மாதிரி. லைக் வந்து தானு சார் வந்து உங்களுடைய ட்வீட் ரீட்வீட் பண்ணியிருந்தாரு, அது ஒரு மீம் ட்ரெண்ட் ஆச்சு. நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணதுக்காக தெரி படத்தை வந்து ரீ ரிலீஸ் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த உரையாடல் மட்டும் சொல்ல, அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தது. அதாவது நீங்கள் ஒரு ரெக்வஸ்ட் வச்சு ரெக்வஸ்ட் ஏற்றுட்டு உடனே அதை வந்து பண்ணி, ஸோ அதுக்குள்ளே இருக்கிற ஒரு
ஆமாம் சார், அது அவர் வந்து நிறைய புது தயாரிப்பாளர்களை வந்து ஆதரித்து மேடையில் பேசி பாராட்டியிருக்காரு, நிறைய புது டைரக்டர்ஸ் உருவாக்கியிருக்காரு. இப்போ நாங்கள் இருக்கிற சூழல், நாங்கள் எந்த நெருப்பு மேலே நிற்கிறோம்னு அவருக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ இந்த ஹீட் அவருக்கு வந்து புரியும்.
ம்.
அதனால் நாங்கள் கேட்டோடனே இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணி எங்களுக்கான ஸ்பேஸ் கொடுத்துட்டார். அது வந்து இந்த நேரத்தில் நன்றி தான் சொல்லணும்.
ஏன்னா அது ஒரு பக்கம் பயங்கர ஹெல்த்தியாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என்னன்னா எல்லாருக்கும் என்ன தோண ஆரம்பிச்சா, தெரிய மட்டும் ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க, மங்காத்தாவை வந்து ரெக்வஸ்டே பண்ணல இவங்க அப்படின்னு
அது காரணம் அவங்க முன்னாடியே அந்த டேட்டை ரிசர்வ் பண்ணி ஓப்பனிங் பண்ணிட்டாங்க.
ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆ
நாங்கள் தான் அந்த டேட்டில் போய் உட்காந்தோம்.
ஓ ஓகே
நாங்கள் ஒரு டேட்டில் வரோம், நீங்கள் அந்த டேட்லேருந்து தள்ளி போங்கன்னு எப்படி சொல்கிறது?
ஓகே. ஸோ அந்த ஒரு மேட்டர் இருக்கு அங்கே. ஓகே. ஸோ நீங்கள் சொல்லுங்க, அவங்க வந்து ஒரு ஏகே ஃபேனாக இருந்து ரெண்டு பக்கமாக இதாயிட்டாங்க. திரௌபதி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் எங்கே பார்க்க போறீங்க?
நீங்க சார் சேர்ந்து பார்க்கலாம்.
நாங்களாம் எங்கள் டீமாக போகிறது இன்னும் அதை தான் பேசிட்டு இருந்தோம் ஃபோனில்.
அது அதுக்குள்ள நாங்கள் வந்து உள்ள குறுக்க பூந்து ரிலீஸுக்கு
நீங்கள் வந்து
இது
நடுவில்
ஒரு மனுஷன் ஒரு interview 2 interview கொடுத்து வேலையை
கவலையே படாதீங்க, ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவோம்.
கொடுத்தாரு.
போகலாம். interview மட்டுமே ஒரு 3 நாளாக கொடுத்துட்டு இருந்தால் நான் எங்கே என் வேலையை பார்க்குறது?
இப்போ பேன் இந்தியா படம்னா அப்படிதான் இருக்கும். ஸோ இல்லை எவ்வளோ இடத்துல சப்டைட்டில் போட்டிருக்கீங்க. இப்போ மலையாளம் ஓகே ஆச்சான்னு கேட்டிங்களே, அந்த மாதிரி அடுத்து இன்னும் 2 சேனல் வெயிட்டிங்கில் இருக்கு. அப்படி எடுத்தால் தான் பிரம்மாண்டமாக அது வந்து உங்க என்னங்க கரெக்டு தானேங்க?
கரெக்ட் தான்.
Correct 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 bro, correct bro.
சரி, எங்கே ஃபர்ஸ்ட் ஷோ போகிறோமோ வந்துருங்க.
ஆ ஓகே
ஆ பார்த்தீங்களா, நம்ம டீமா போலாம் தான் பிளானா இருக்கு.
வந்துடுறேன் கண்டிப்பாங்க. எனக்கு என்ன இந்த கெட்டப்பில் மட்டும் நீங்கள் அன்னைக்கு வரணும்னு விருப்பம்.
இந்த கெட்டப்லையா?
அப்படி எல்லாருக்கும் மேலேருந்து ஒரு கை காட்டி ஃபேன்ஸ்க்கு?
தெரியவே கூடாதுங்க.
விடுங்க, கோரிக்கை நிறைவேற்றிடுவாங்க.
சார் நீங்கள் இந்த கெட்டப் தான் கூட்டின்னு வரீங்க சார்.
அப்படி கூட்டின்னு வர முடியாது சார்.
ஏன்
அது வந்து செட்டில் ஓகே பாதுகாப்பாக இருக்கும், பப்ளிக்லலாம் அப்படி கூப்பிட்டு வர முடியாது. இது ரவிக்க கிடையாது.
இல்லை, நான் எதுக்கு சொன்னேன்னா அவங்க வந்து அதில் வந்து இந்த ஃபோட்டோ நல்லா இல்லைன்றாங்க, இது போட்டாங்க, இதில் நான் அதில் வர முடியாது அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி சொன்னதுக்காக சொல்கிறேன்.
சரி விடுங்க, வெற்றி விழாவில் கொண்டாடும் போது இப்படி வந்துடும்.
அவன் அந்த மாதிரி அப்போது அந்த ஃபங்க்ஷனுக்கு வேணால் நான் 2 பேரையும் அப்படி கூப்பிட்டு வரேன்.
ஓகே ஓகே. ஸோ இன்னொரு வந்து நீங்கள் அந்த ஒரு ஷார்ட் டைமில் முடிச்சது, அதாவது இப்போ அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக எடுக்கக்கூடிய கமர்ஷியல் படங்களே ஒரு 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது, 100 டேஸ் ஆகுது. முன்னாடி எடுத்துகிட்டு இருந்தாங்க இந்த 25 நாளில் படம். ஃபார் எக்ஸாம்பிள் குரு சிஷ்யெல்லாம் வந்து 23 நாள் எடுத்த படம்னு சொல்லி அவர் சொல்லி எஸ்பி முத்துராமன் அவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ வந்து 33 டேஸில் முடிச்ச ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் எனக்கு தெரிஞ்சு
2 நாள் எக்ஸ்ட்ரா போட்டீங்க, 31
31.
31. ஓகே, ஒரு மீன் தப்பாக போட்டாங்க. 31 டேஸில் வந்து எடுத்திருக்கேன்றப்போ அது ரொம்ப பெரிய ஒரு மேட்ரு. ஏன்னா செட் ஒர்க் இருக்குது, நம்ம போகணும், எடுக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கான டைம் கன்ஸ்டன்ஸ் இருக்குது, டைலாக்ஸ் கரெக்டாக நம்ம வந்து கன்சியூம் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஸோ இது எல்லாமே இருக்கிறப்போ நீங்கள் வேறு சொன்னீங்க ஒரு 500 பேர் இருந்தாங்க ஸ்பாட்டில் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு பீப்புள் மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது. ஸோ எல்லாம் தாண்டி அந்த 31 டேஸில் எப்படி பாசிபிள் draupathi 2?
பாசிபிள். ஏதோ பேனர் இருக்குது, நாளைக்கு படம் வரப்போகுது, எப்படி பாசிபிள்?
மூச்சு முடிக்க நான் வந்து எஸ்பிபி மாதிரி பேசி 2 நிமிஷத்துக்கு கேள்வி.
இல்லைங்க, கேள்வி முடிச்சுட்டு அந்த அனுபவத்தை சொல்லுங்கன்னா அதை ஓப்பன் பண்ணிடலாம்.
ஆ
எப்படி பாசிபிள்னா அதான் ப்ரூஃப் இருக்கு கையில்.
இல்லைங்க, உங்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்கல்ல, நீங்கள் ஒரு நரேட் பண்ணணும்ல நீங்கள். ஏன்னா முன்னாடி அவ்வளோ கேள்விகள் உங்கள் மேலே வச்சுருக்காங்க. அப்படி வைக்கிறப்போ நீங்கள் சொல்கிறேன்னா அடுத்து வந்து நீங்கள்
சார் கேள்வி வைக்கிறது, இப்போ கேள்வி வைக்கிறதுக்கு ஏதாவது காசு கொடுக்க போகிறீங்களா? எனக்கு ஒரு 50 ரூபா கொடுத்தா தான் நீங்கள் எனக்கு கேள்வி கேட்கணுன்னா கேள்விகள் குறைய போகுது.
இருங்க, எங்கள் ஓனர்கிட்ட பேசுகிறேன் நான்.
என்ன ஒரு 100 ரூபா கொடுத்தா தான் நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எனக்கு கேள்வி கேட்கறத குறைக்க போகிறீங்க.
ஆ ம் ம்
கேள்வி கேட்கறதுக்கு ஏதாவது காசு வாங்குறீங்களா?
ம்
அச்சு தள்ள வேண்டியதுதான், என்ன வேணால் கேட்க வேண்டியது தான், வாயில் வரதெல்லாம் கேட்க வேண்டியது தான்.
இல்லை, அப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு இல்லை, நான் வந்து இப்போ நீங்கள் சொன்னதை அதை விட்டுருங்க.
உங்களை சொல்லுங்க, சோசியல்
நான் ஜென்ரலாக இப்போ நான் அதுலேருந்தே வரேன். இப்போ உங்களுக்காக ஒரு மிக்சட் ரிவ்யூஸ் ஒன்று இருக்குல்ல, அந்த ரிவ்யூஸ்குள்ளே வரப்போ இப்போ நீங்கள் வந்து நிறைய சொன்னது வந்து நிறைய ட்ரால் ஆயிருக்கு. நான் இந்த மாதிரிலாம் படம் எடுப்பேன்னு சொன்னப்போ பட் இதை எடுத்துட்டீங்க அப்படின்றப்போ அந்த 31 டேஸில் எப்படி அது இவருக்கு கரெக்டாக ஒரு நரேஷன் கொடுத்தாரு.
ரொம்ப சிம்பிள் பிரதர், ரொம்ப எதுக்கு அவ்வளோ நீங்கள் வந்து ஒரு சினிமா வந்து முழுமையடையணும்னா அது பேப்பரில் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும்.
ம் ம் ம்
ஸ்கிரிப்டை முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப பெரிய சினிமா லவ்வர் இருந்தால் நீங்கள் வந்து ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் ஐயா சொன்னதெல்லாம் படிச்சிருக்கணும், கேட்டிருக்கணும்.
ம்
99% of the movies work will be getting over on the paper itself. ஒரு படத்தோட 99% வேலை பேப்பரில் தான் இருக்குது.
ம் ம் ம்
நீங்கள் பேப்பரில் எழுதி முடிச்சிட்டிங்கன்னா அதை வந்து எல்லாருக்கும் படிக்க கொடுத்துட்டு பிரித்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க.
ம் ம் ம்
பேப்பரில் குழப்பம் இருந்ததுன்னா கஷ்டம். ஸோ நான் வந்து என் பேப்பர் ஒர்க்கை ரொம்ப கிளியராக நீட்டாக பண்ணிவிடுவேன்.
அதனால தான் மார்க்கில் நில்லு அப்படின்றவாப்புல.
கரெக்டாக வந்துருச்சு.
பேப்பர் நேற்று ராத்திரி வந்துருச்சு, போன உடனே மார்க்கில் நிற்க போகிறோம்.
ஓகே.
மார்க்குக்கு பின்னாடி 2 ஸ்டெப் பின்னாடி அந்தந்த ஆர்டிஸ்ட் நிற்பாங்க.
சார் நல்ல ஆர்டிஸ்ட்டு பரணியன் ஆகட்டும், ரிச்சர்ட் சார் ஆகட்டும், மேடம் ஆகட்டும், கூட நடித்த அத்தனை ஆர்டிஸ்ட் ஆகட்டும், natty அண்ணன், வைஜி மகேந்திரன் சார், வேல ராமமூர்த்தி ஐயா, எவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க இதில்.
ம்
கூல்.
அவங்க எல்லாருமே வந்து சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்டு.
ஓகே.
எல்லாருக்கும் முன்னாடி நாளே பேப்பர் போயிடும். நைட்டெல்லாம் ரூமில் உட்காந்து புரட்டி போகிறாங்க.
ம் ம்
அது ஒரு வாட்டி கிளான்ஸ் போயிட்டாங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்து நாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சா அவங்க வந்து பேச போகிறாங்க.
என்ன கூட்டிக்கலாம் பிரதர், இதை கூட்டிக்கலாமா இல்லை இந்த டோனை மாற்றிக்கலாமா, அது மட்டும் அதுவும் சொல்லிடுவாப்புல.
அது
ஆனால் வேணாம், அவ்வளோ சோக் பண்ணி பேச வேணாம், நீங்கள் ப்ளைனாக பேசுங்க.
எனக்கு தெரிஞ்ச பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருந்து பேப்பரில் இருக்கிறது 99.9% முடிச்சிருக்காப்புலன்னு நினைக்கிறேன். லைட்டாக நீங்கள் பண்ணுற முடிஞ்ச அது பாசிபிள் கிடையாது.
அப்படி இல்லைன்னா எப்படி இந்த ஆஃபீஸ் நீங்கள் சொன்னீங்கல்ல, சான்ஸே கிடையாது. மிராக்கலான விஷயந்தான் இந்த 31 நாள்லாம்.
ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ cinema it's all about like ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நம்மளுக்கு எப்போதுமே ஹிட் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ். ஏன்னா நாடோடிகள் டைமில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரேஸ் ஒரு பக்கம் இருந்திருக்கும். பட் அடுத்தடுத்து ஒரு சில படங்கள் பண்ணுறப்போ மேபி அது கம்மியாக இருந்திருக்கலாம். உங்களுக்கு ஒரு பிரேக் தேவைப்பட்டிருக்கலாம் ஆஸ் அன் ஆக்டரா, ஒரு வளரும் நடிகரா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பரணிக்கு எவ்வளோ முக்கியமான படம் திரெளபதி 2?
என்னோடய கெரியரில் கல்லூரி, நாடோடிகள், தூங்கா நகரம் ஒரு 100 டேஸ் 100 டேஸ் போச்சு.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோவாக தான் பிக் பாஸ் அதுன்னு கனெக்ட் ஆச்சே தவிர நான் பண்ண படங்கள் பெருசாக சக்ஸஸ் ஆகலை. பட் ஆனால் இப்போ லாஸ்ட்டாக வந்து அங்கம்மாள் அவார்டு அவார்டு அப்படின்னு போயிட்டுருக்கு.
ம் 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 ம்
இதன் வரிசையில் ஒரு தனித்த அடையாளத்தோட சரித்திர படமாக. ஸோ இதில் வந்து எனக்கு இம்பார்ட்டண்டான மேட்ரு அந்த கதையோட நாட் எனக்கு கொடுத்து இதானே நான் சொல்ல வந்ததுன்னு சொல்லி கொடுத்தது எனக்கு ரொம்ப என்னை நம்பி கொடுத்ததுக்கு இந்த நேரத்தில் நான் thank பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், எனர்ஜியாக இருக்கும். பார்க்குற எல்லாரும் ஏ இது வேற யாரும் இல்லைடா அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகும்.
ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருக்காரு படத்தில்.
ம் ம்
அவரோட டைலாக்ஸ்க்கு வந்து ஒரு படத்துக்குள்ளே இப்போ என்ன பண்ணியிருக்க போகிறாரு, இவங்களை பற்றி என்ன தப்பாக சொல்லியிருக்க போகிறாருன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அதை அழகாக அரவணைக்கிற மாதிரி கொண்டு போகிற மாதிரியான ஒரு ரோல்.
ஓகே, ஒரு முக்கியமான ஒரு super, happy for you actually.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப
So இன்னொரு பக்கம் ரச்சனா நீங்கள் சொல்லி, ஏன்னா அந்த திரௌபதி டைட்டிலில் கேரி பண்ணுற ஒரு கேரக்டராக இருப்பீங்கன்ற ஒரு கேஸ் எனக்கு இருக்கு ஒரு ரசிகராக பார்க்க.
ம்.
மேபி ட்விஸ்ட் இருக்கலாம், நிறைய உள்ள இருக்கலாம். பட் அப்படி இருக்கப்ப அந்த ஒரு பொறுப்பு இருக்கும்ல, நம்ம ஆக்டராக இருக்கும், மோகன்ஜி மாதிரி ஒரு ஆள் நம்மளை நம்பி ஒரு ரோல் கொடுக்குறாங்க, அதை தாண்டி இந்த டைட்டிலுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நான் பண்ணணுன்ற ஒரு பொறுப்பு இருக்கும். மேபி அந்த preparation towards justifying your character, so அது அந்த ப்ரிப்பரேஷன்ஸ் எப்படி இருந்தது?
okay. இதுல கண்டிப்பா. ஆக்சுவலி சினிமாங்கிறது வந்து first starting from the story. So every cinema is a reflection of the society.
ம்
So சொசைட்டின்னு வரும்போது இது ஹிஸ்டாரிக்கல் டைமில் அந்த சொசைட்டியில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லும்போது it is very important. So title வந்து ஃபஸ்ட் படத்தோட கொஞ்சம் சீக்வல் மாதிரியும் கூட இருக்கும். ஸோ அதனால தான் டைட்டில் கேரி பண்ணுறேன்.
ம்
திரௌபதி தேவி வந்து இந்த கேரக்டர் வந்து it's a fiction made character இல்லையா சார்?
ஆமாம், இது ஹிஸ்ட்ரியில் இல்லை இந்த கேரக்டர், இது நாங்கள் உருவாக்கின கேரக்டர்.
ஆமாம், ஃபிக்ஷன் மேட் கேரக்டர். ஹிஸ்ட்ரியில் இல்லை.
இது கொஞ்சம் ஒரு கற்பனையா. ஓகே
கற்பனை இல்லை, நான் படித்த நிறைய வரலாற்றில் இருக்க ஒரு பெண் கதாபாத்திரம் அந்த காலகட்டத்தில் இருந்தவங்களோட ஒரு கலவை.
ஓகே, அதோட ஒரு வேர்ஷனா.
ம் ம் அது மட்டும் இல்லாமல் இந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஃபியர்லெஸ்ஸான ஆக்சுவல் திரௌபதி மகாபாரத்தோட நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே. ம்
அந்த கேரக்டர் நம்ம படிச்சிருக்கிற அந்த கேரக்டருக்குலாம் ரொம்ப போல்டாக இருப்பாங்க, ஃபியர்லெஸ்ஸாக இருப்பாங்க, இன்ஜஸ்டிஸ்க்கு பேசுவாங்க, அவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு வாய்ஸ் இருக்குது.
அந்த மாதிரி அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு கேரக்டர் தான் இந்த திரௌபதி தேவி. ஸோ அது வந்து நல்லா தான் இருந்துச்சு.
நைஸ்ங்க, ஜாலியாக இருந்திருக்கு உங்களுக்கு. அவங்க லாஸ்ட் ரியாக்ஷன் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. ஜாலியாக இருந்திருக்கு அப்படின்னு ஒரு மேட்டர் சொல்லு.
அவங்க பேசுகிறப்ப நான் உங்களை பார்க்கணும், அவங்கள பார்த்து
இல்லைங்க, நான் சொல்லுங்க, நான் கன்வே பண்றேங்க.
சும்மா ஆடியோ லான்ச்சு அப்படி விளையாட்டை பார்த்ததே ஃபோட்டோ எடுத்து போட்டு சுத்த விட்டானுங்க.
அது எப்படி பார்த்தீங்கன்னா
ஏப்பா இவ்வளோ பேர் வந்துட்டு போனோம், இதெல்லாம் போடலை. இவ்வளோ பேர் வந்துட்டு போனோம்.
லைட்டா திரும்பினது மட்டும் போட்டுட்டாங்க.
ரிச்சி குரு அண்ணன் natty அண்ணன் நாங்களாம் இவ்வளோ பேர் இருக்கோம், எங்களையெல்லாம் போடாம உன்னைய மட்டும் போட்டிருக்காங்க. அவ்வளோ லவ்வுப்பா, அவ்வளோ லவ்.
அவ்வளோதான்.
மீடியா மீடியா
எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் போஸ்ட் இவர் தான் போட்டிருக்காரு, ஒரு ஃபேக் ஐடியிலேருந்து.
இல்லை இல்லை,
ஓகே
ஏன் இது பண்ண
செக் பண்ணுப்பா.
ஓகே, பட் லைக் இந்த
என்னோட ஐடியா எனக்கு மெயின்டைன் பண்ண தெரியல.
ஆமாங்க, என்னாச்சு உங்க ஐடி?
இதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, வாட்டுக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஏதாவது ஒரு வீட்டுக்கு போகலாம் அந்த மாதிரி.
படம் நடிச்சமா வீட்டுக்கு போய் படுத்தமா
ஓகே, பட் என்னடா இப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு மீம் ஆகுதுல்ல, ஒரு சிலது உங்க கண்ட்ரோலில் இருக்கும். ஓகே, ஒரு சிலர் பார்த்து நீங்கள் ரசிப்பீங்க, ஒரு சிலது பார்த்து மேபி கொஞ்சம் நான் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கலாம்னு மேபி நினைக்கலாம். ஒரு சிலதை பார்த்து உங்களுக்கு ரொம்ப கடுப்பு, என்னடா நான் ஏதோ பண்ணிட்டுருக்கேன், திரும்ப திரும்ப என்ன நீங்கள் ஏதோ ஒன்று ஒரு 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 பாஸ்டரில் வச்சு என்னை இப்படியே ட்ரால் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறப்போ அவங்களுக்கெல்லாம் மேபி ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா?
சொல்லுவேன் நானே. இப்போ டைப்பும் பண்ணுவேன், அப்புறம் டெலிட் பண்ணிடுவேன். சிலது மட்டும் எப்பயாவது ரொம்ப முடியலன்னா டைப் பண்ணி போங்கடா டேய், ஏன்னா வேறு எங்கன்னா போய் கதறுங்கடா, இல்லை ஏதாவது போய் பழைக்கிற வழியை பாருங்கடா, ஏதாவது போட்டு விட்டு அப்புறம் டெலீட் பண்ணிடுவேன்.
ஓகே. ம்.
புள்ள குட்டியை படிக்க வைக்கிறேன்.
ஓகே. ஸோ அவ்வளோதான், இதுக்கு மேலே அது ஒரு கடுப்பாயிடுச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு பெருசா.
ஆமாம், இப்போ நம்ம வந்து வீணாக போயிட்டோம், விளங்காமல் போயிட்டோம்னா பரவாயில்ல, நம்ம நல்லா க்ரோத் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
எனக்கே தெரியுது, என் கூட இருக்கவங்களுக்கு தெரியுது.
ம்.
அவ்வளோதான், நம்ம வளர்ந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அவன் கத்தினே இருக்க வேண்டியது தான் கடைசி வரைக்கும்.
Okay, super. சரி, நான் வீட்டில் லைக் நான் உங்களுக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட்ஸுங்க டுவர்ட்ஸ் ஃபிலிம்? ஏன்னா லைக்
ஏன் உலகமே சொல்லியிருக்கு, என் பொண்டாட்டியும் புள்ளையும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஃபுல்லாக கூட இருப்பாங்க.
31 நாள் 31 நாள்.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, லைக் உங்கள் பையன் பேசின வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆச்சு.
பொண்ணு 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 பொண்ணு
பொண்ணுங்க மேதினியாள் வர்மன்,
இல்லை சாரி, உங்கள் பொண்ணு இல்லை உங்கள் அதான் உங்கள் பொண்ணு பேசின வீடியோ வந்து ஒரு ட்ரெண்ட் ஆச்சு. என்னென்ன படங்கள்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் லைக் உங்க திரௌபதி படம் சொன்னீங்க, அவங்களுக்கு ஜெய்பீம் பிடிச்சிருக்கு, நிறைய படங்கள் சொன்னாங்க. அதில் வந்து தெரியுது அவங்களுக்கான ரசனைகள் எப்படி இருக்கு அப்படின்றது. இன்னும் இப்போ கொஞ்சம் வளர்ந்துருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ
அவங்க பாடகி ஆயிட்டாங்க. சீக்கிரமாக படத்தில் பாட வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன்.
அஃபிஷியலாக ரசிகையிலேருந்து படத்தில் ஒரு ம்
ஆமாம் ஆமாம், நல்ல சிங்கராக இருக்கா. நான் பயங்கரமாக டான்ஸ் ஆடுவா. நான் டான்ஸ் ஆடாதம்மான்னு சொல்லின்னு இருக்கேன். நல்ல சிங்கரா.
ஏங்க இப்படி ஒரு கலையை தடுக்கிறீங்க இப்படி?
தடுக்கலாம் இல்லைங்க, தடுக்கலாம் இல்லை. ஒரு சிங்கர் ஆகணும்னு எனக்கு ஆசை. அவளை வந்து டான்ஸில் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு, வெஸ்டர்னில்.
ஓகே
சரி, அதை விட சிங்கிங் கொஞ்சம் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே.
அவங்க பயங்கர சுட்டி.
இப்போ என்ன வரும்னா, நம்ம எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் நம்ம என்னதான் வந்து பண்ணாலும் அது ஒரு அவங்க ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க நம்ம கிட்ட. அப்படி இருக்கிறப்போ பாப்பாவாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு draupathi2 எந்த அளவுக்கு பிடிக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
நான் யாருக்குமே இன்னும் படம் காட்டலையே.
என்னங்க நம்பிக்கை இருக்குன்னு தானேங்க கேட்டேன். அப்புறமா ஃபியூச்சர் டென்ஸில் கேட்குறேங்க நான்.
அதெல்லாம்
நான் சொல்கிறேன், பைக்கில் போய் ஃபஸ்ட்டு படம் எடுத்த மோகன்ஜி தார் ட்ராக்ஸில் போய் படம் எடுக்க போகிறாரு.
ஆ ஓகே.
இப்போ நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கும்?
ஆ அவ்வளோ.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இதை நீங்க கூட பாதி interview வந்துச்சு, சீக்கிரமா முடிஞ்சிடும்.
இதுதான் ஆமா, இல்ல அடுத்து அடுத்து இருக்கு, அடுத்து இருக்கு.
இல்லைங்க, இது வந்து படமாக வந்து நாங்கள் பெருசாக நாங்கள் தான் பண்ணிட்டோம், இந்த வருஷத்தோட சிறந்த படம் அப்படிலாம் வந்து எதிர்பார்க்காதீங்க. இது ஒரு பெரிய வரலாற்று சொல்ல போகிற படம். ஹிஸ்ட்ரி மூவினாலே நம்ம வந்து மோர் தென் விஷுவல்ஸ், டைலாக்ல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணோம்.
ம் ம்
ஸோ இதில் டைலாக்ஸும் நல்லாயிருக்கும், விஷுவல்ஸும் நல்லாயிருக்கும், ஒரு drama இருக்கும் கதைக்குள்ளே, ஒரு பெரிய கதை சொல்லியிருக்கோம்.
okay okay okay
so ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக வச்சுட்டு வந்து படம் பார்த்தீங்கன்னா உங்களை பயங்கரமாக சாட்டிஸ்ஃபை பண்ணும் இந்த படம்.
super. So in reality நீங்கள் ஒரு விஷயம் கன்வே பண்ணீங்க. பட் இதை தாண்டி ஒரு ஃபிலிம் மேக்கரை இப்போ இந்த மாதிரி ஒரு பிக் பட்ஜெட்டில் எடுத்தாச்சு, இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் விஷுவலைசேஷன் பண்ணுற மாதிரி ஒரு படம், இதுக்கு அடுத்து திரும்ப நீங்கள் பண்ண மாதிரி ஆரம்ப கட்ட படங்கள் மாதிரி யதார்த்த படங்கள் மேபி வர வாய்ப்பு இருக்கா, இல்லை உங்களை அடுத்த ஸ்கேலுக்கு நகர்த்திக்க பார்க்குறீங்க?
திரௌபதி 2 யதார்த்தமான படம் தான், இது ஃபேண்டசிலாம் கிடையாது. இதில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டில் நடக்கிற மாதிரி ஒரு கதை பார்க்கலாம், நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற ஒரு வரலாற்று படத்தை வந்து திரையில் பார்க்கலாம்.
ஓகே. ம்
இது வந்து ஒரு க்ளோஸ் டு ரியாலிட்டி தான் பண்ணியிருக்கோம். அது ஃபேண்டசியாக மேஜிக் மாதிரிலாம் பண்ணல.
ஓகே ஓகே. மேபி அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் இருக்கிற கனெக்ஷன்ஸ் இருக்கா, இல்லை லைக் பேரலல் வேர்ல்டாக இருக்கிற மாதிரி கனெக்ஷன்ஸ் இருக்கு?
கனெக்ஷன்ஸ் இருக்குது.
அனைத்துக்கும் பேப்பர்ஸ்ல எழுதிட்டு தான் நான் ரெடியா இருக்காரு மோகன்ஜி அப்படின்ற மாதிரி இருக்கு. Super, nice. வந்து இதுக்கு மேலே வந்து உங்களை நான் டார்ச்சர் பண்ண விருப்பப்படல, ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு தான் தெரியும். Last but not least, in one word நீங்கள் சொல்லிருங்க, திரௌபதி எவ்வளோ முக்கியம், இது இந்த ஒரு காரணத்துக்காக வரலாம் அப்படின்னா உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன நீங்கள் சொல்ல விருப்பப்படுறீங்க ரசிகர்களுக்கு?
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாங்க, சந்தோஷமாக படம் பார்த்துட்டு போங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னா உங்களுக்கு தேவைன்னா ஏஐயில் போட்டு கேட்டுக்கோங்க.
ஓகே,
ஏன் இந்த ஆள் பொய் சொல்லிட்டாயா, இந்த ஆள் வந்து மிகைப்படுத்திக்கான், அதெல்லாம் இல்லை. எல்லாமே லைவாக என்ன நடந்துச்சோ ஸோ அதை படித்ததை கல்வெட்டில் இருக்கிறத எடுத்து நம்ம பார்க்காத ஒரு வேர்ல்டை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நல்ல நல்ல விஷுவலாக ட்ரீட்டாக இருக்கட்டும், மியூசிக்கலியாக இருக்கட்டும், கோ ஆர்டிஸ்டோட எல்லாருடைய நடிப்பாக இருக்கட்டும், ஸோ நல்ல ஒரு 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 சிறந்த ஒரு இது அனுபவத்தை கொடுக்கும். ஸோ எல்லோரும் வந்து குடும்பத்தோடு வந்து உங்களுடைய கரை, உங்களுடைய துக்கம், ஒரு ஷேடோ இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக திரௌபதி 2 பார்த்து இந்த புது தயாரிப்பாளரையும் இந்த சின்ன கலைஞர்களையும் வாழ வைப்பீங்கன்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.
சூப்பருங்க, நைஸ். ஸோ நீங்கள் சொல்லுங்க Draupadi Devi, to all the fans out there.
என்ன கேள்வி? என்ன
கேள்வி, நீங்கள் ஆல்ரெடி ஜோன் அவுட் ஆகிட்டீங்க.
எதுக்காக படம் பார்க்கணும்?
எதுக்காக படம் பார்க்கணுமா? ஓகே.
அவங்க டோனை பாருங்க, எதுக்காக படம் பார்க்கணும், பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரியே எனக்கு எவ்வளோ எடுத்துட்டு வந்து எண்டில் முடிச்சா.
இல்லை, நான் கொஞ்சம் நீங்க என்ன கேட்டீங்கன்னு நான் கேட்டு யோசிச்சுட்டு இருந்தேன், அதனால தான்.
ஓகே ஓகே
டயர்ட்னஸ் வரணும்.
draupathi 2 வந்து ஆக்சுவலி நம்ம தமிழ் வரலாறை பற்றி பேசுகிற ஒரு படம். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த படத்தில் ஜெண்டர் இது இருக்குமா, பொலிட்டிக்ஸ் இருக்குமா, இல்லைன்னா ரிலீஜன் பற்றி ஏதாவது இருக்குமா, இது எதுவுமே யோசிக்காமல் ஃபேமிலியாக வந்து இந்த விஷுவல் ட்ரீட்டை பாருங்கள்.
ஓகேங்க, நைஸ், சூப்பர். ஆனால் நீங்கள் நிறைய பேசிட்டீங்க, இதுக்கு அடுத்து போய் நீங்கள் மலையாள சப்டைட்டில் ரெடி ஆயிடுச்சா நீங்கள் தயாராகிக்கலாம்.
கன்னடா இருக்கு, ஹிந்தி இருக்கு, தெலுங்கு இருக்கு தம்பி.
அடுத்து இப்போ மலையாளம் நாளைக்கு 10 மணிக்கு நான் எல்லாத்தையும் உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன், நாளைக்கு ஷோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் பெரிய வாழ்த்துக்கள் உங்க எல்லாரோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி திரெளபதி 2 பேன் இந்தியா லெவலில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும்னு சொல்லி popular Tamil news channel சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நன்றி நன்றி.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.